வணக்கம் நண்பர்களே, US 77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பராக எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸு, இது எங்கள் வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணுற ஒரு டிப்ஸு. எப்படின்னா, நம்ம கீரை வாங்கிட்டு வருவோம் இல்லையா? கீரை வாங்கிட்டு வந்தோடனே சில பேர் காலையில் அவசரத்தில் ஏதோ வேலை இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுறாங்க இந்த கீரையில். அதனால் சில கசப்பு வருது, உடம்புக்கு ஏதோ வருது அப்படின்னு தெரியாமலே சாப்பிட்றாங்க. எதனாலன்னு தெரியாது. ஆனால் கீரை உடம்புக்கு நல்லது. ஆனால் அந்த கீரையில் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வந்து யாருமே அதை சரியாக எடுத்துக்கிறது கிடையாது. அது என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த கீரை பார்க்க நல்லா இருக்கா? எவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் இந்த இலையை என்றைக்குன்னா இப்படி திருப்பி பார்த்துருக்கீங்களா? பார்க்க இலை நல்லா பசுமையாக இருக்குது. அப்படியே கிள்ளி கிள்ளி டக்குன்னு போட்டு செஞ்சுருவாங்க. சில வயசானவங்க, குழந்தைங்க, இல்லை வீட்டிலே குழந்தைங்கிட்டலாம் கொடுத்து கீரை எடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இது கொசு முட்டை. இந்த கொசு முட்டையை நம்ம அப்படியே சாப்பிட்டோன்னா அது எப்படி இருக்கும்? எல்லா ஃபுட்டும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி இலையில அந்த ஒயிட் கலரில் இருக்கும் டாட் டாட்டா, அது வந்து பூச்சி தான். அது கொசு முட்டைன்னு சொல்லுவாங்க, ஆனால் பூச்சி தான் அது. இப்போ மற்ற இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஒரு சில இலையில தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனித்து எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுட்டை சமைச்சிங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து நமக்கு ஆரோக்கியமாக உள்ள போது நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். இப்போ நான் இதை எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது தனித்தனியாக பிரித்து வச்சுருவேன். ஏன்னா இவ்வளோ பெரிய கீரையை எங்களுக்கு செலவாகாது. நிறைய பேர் இருந்தால், இன்றைக்கி யாரும் வீட்டில் இல்லை, எல்லோரும் ஊருக்கு போயாச்சு. அதனால் எங்கள் ஒரு 4 பேருக்கு மட்டும் நான் செய்ய போகிறேன். இதிலே பாருங்கள், பூச்சி அடித்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் கிள்ளி போட்டுடலாம், இதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இதுவும் அதில் என்ன இருக்குது, என்ன சாப்பிட்டுச்சுன்னு தெரியாது. அதுவும் கிள்ளி போட்டுட்டு இப்போ நம்ம இந்த இலையை மட்டும் கடையல் பண்ணுவோம். இந்த தண்டோடு சேர்த்து பொரியல் பண்ணலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த தண்டு வந்து நார் சத்து ரொம்ப முக்கியம். இதுக்கு பேர் முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அரைக்கீரை, சிறுகீரை அப்படின்னு நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. கீரை வெரைட்டி நிறையா இருக்குது. இது வந்து முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த முளைக்கீரையில் தண்டு பகுதி வந்து பொரியல் கூட்டு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இலைப்பகுதியை மட்டும் நீங்கள் வந்து கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குளிர்ச்சி. பிபிக்காரங்க ரொம்ப ஒரு கிஃப்ட்டு இது பிபிக்காரங்களுக்கு. இந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த தண்டு பகுதியை பொரியல் கூட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவைனாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ என்ன பண்ணுறேன், 2 பகுதியாக பிரித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். ஒன்று இலை பகுதி, இன்னொன்று தண்டோட சேர்ந்த பகுதி. இலை பகுதியை மட்டும் நம்ம கடையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய யூடியூப்பில் கடையல் போட்டிருக்காங்க, தண்டு வச்சு பொரியல் கூட்டு அதெல்லாம் செஞ்சுருக்காங்க, நான் பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி விஷயத்த நிறைய பேர் சொல்ல மறந்துட்டாங்க.
ஆனால் சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, நான் தான் என்னோடய தனிப்பட்ட கருத்தில் இந்த வீடியோ எடுத்தேன். அதனால் நீங்கள் வந்து இலை வாங்கக்குள்ள இந்த இலையில இருக்கிற இந்த பின்னாடி இலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த பூச்சி மாதிரி இருக்கிற டாட் டாட்டாக இலையெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் மெனக்கிட்டிங்கன்னா நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டே நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இதனால் ஒன்றும் நம்மளுக்கு வேலை கெட்டு போகாது, கஷ்டமும் கிடையாது, ஈஸி தானே. இங்கே பாருங்கள், தண்டு பகுதியை நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்டு பகுதினா இலையோடு சேர்ந்த தண்டு பகுதி, ஓகேவா? அப்போ இந்த மாதிரி செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இலை பகுதி அவ்வளோ கடைஞ்சிங்கன்னா, அதுவும் பூண்டு போட்டு கடைஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலையே அப்படின்னு கூட நினைக்கலாம் அவங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தண்டில் அவ்வளோ சக்தி இருக்குது உடம்புக்கு. எப்படின்னா இந்த தண்டில் நார் சக்தி அதிகம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை நல்லா பார்த்து வாங்கி செய்கிறதுல தான் இருக்குது. என்னவோ தானோ நம்ம செய்கிறதுலாம் நல்லா இருக்காதுங்க. வீட்டில் கொஞ்சம் மெனக்கெடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்டு பகுதியை நாங்கள் காரக்குழம்பு கூட வைப்போம். நல்லா இந்த மாதிரி ஆடி மாதம் வரப்போகுது, இந்த தண்டு கீரை தண்டுனே மெட்ராஸ்லலாம் அவ்வளோ ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பாருங்கள், அயனாவரம் பகுதியெலாம் இந்த கீரை தண்டுனே அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். இந்த அம்மன் ஆடி மாதம் கூழ் ஊற்றுறப்பெல்லாம் இந்த தண்டை வந்து கருவாட்டு குழம்புல போடுவாங்க, காரக்குழம்பு, சாம்பார், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் இதை யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடையணும். இந்த மாதிரி உடஞ்சிதுன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோ நீர் சத்து இருக்குங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து இந்த தண்டெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா சில பேர் ஐயோ இதெல்லாம் எதுக்கு அரிஞ்சிக்கிட்டு கீரை மட்டும் எடுத்து கடைஞ்சி இதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. நிறைய பேர் விஷயம் தெரிஞ்சவங்க இதை கண்டிப்பாக கடையில் செய்வாங்க. அதாவது இப்போ கூட்டு மாதிரி வைப்பாங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் தனித்தனியாக பிரிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கீரையோட ஃபுல் சத்தும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.